அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கஷ்டங்கள், கவலைகள், கடன் தொல்லைகள் இருக்குதோ, எதிரி தொல்லை இருக்குதோ, பலவிதமான பிரச்சனைகளை நாங்கள் சமாளிச்சிட்ருக்கோம், எங்களுக்கு இதிலிருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கும். குறிப்பாக பண வரவில் தடைகள் இருக்குது இல்லையா, அதாவது நமக்கு வர வேண்டிய பணமே சில பிளாக்கேஜஸ்னால வந்து வராமல் போகும் இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நொடியில் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமானதாக தான் இருக்கும். ஆனால் அது செய்யக்கூடிய நாள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு 100% பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 4ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை. புரட்டாசியில் வர ஒவ்வொரு சனிக்கிழமையுமே விசேஷம் வாய்ந்தது தாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு மூன்றாவது சனிக்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பிரதோஷம் வந்து இருக்குது. மாதம் மாதம் நமக்கு மொத்தம் 2 பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம சிவபெருமானிடம் வளர்பிறை பிரதோஷ நாளில் வேண்டும்னு கேட்கணும். அதே போல் தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கணுன்ட்டு தேய்பிறை பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானிடம் கேட்கணும். இன்றைக்கி நமக்கு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா வளர்பிறை பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலினாலும் கூட எப்போவாவது ஒரு முறை வரக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாளில் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், எதிரி தொல்லை எல்லாமே வந்து நீங்கும். குறிப்பாக சனி தாக்கத்தினால, அதாவது இப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் சனி தோஷங்கள் இருக்குது, ஏழரை சனி, கண்டக சனி, அத்தாஷ்டம சனி, இது மாதிரிலாம் நடக்குது, சனி தசா புத்தி நடக்குது, இதெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் போயிட்டுருக்குது, கஷ்டங்கள் வந்துட்டுருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்குவதற்கு இந்த சனி பிரதோஷ நாள் அப்படிங்கிறது மிக மிக உன்னதமானது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள அந்த பிரதோஷ வேலையில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து மதிய வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேங்க.
நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை எந்த ஒரு வழிபாடும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கனாலும் சரி, நான் சொன்ன அந்த பொருளை மட்டும் நீங்கள் நிலைவாசலில் தூவி விடுங்க. மேலும் அதில் ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை சொல்வதன் மூலமாக பல வருஷங்களாக நீங்கள் அனுபவித்த அத்தனை விதமான கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே உங்களை விட்டு நொடியில் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அவசியமாக செஞ்சு பலனடைங்க. எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை, அது கூட இந்த சனி பிரதோஷம் ரெண்டுக்கும் சேர்த்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை கஷ்டங்கள் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆனால் இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். அதாவது இப்போ விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்கங்கும்போது அங்கேருந்து இதை நீங்கள் செய்ய முடியாது. உங்கள் வீட்டிலேருந்து தான் இதை நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி மூணே மூணு கிராம்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கிராம்பு அப்படிங்கிறது கஷ்டங்களையும் போக்கும், கவலைகளையும் போக்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து போக்கும். அதுவும் சனிக்கிழமை நாளில் கிராம்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அளவில்லா பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முழுசாக மொட்டோடு இருக்கிற மாதிரி 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. இரவு தூங்கிறதுக்குள்ளே எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த 3 கிராம்பையும் எடுத்து உங்களுடைய இடது உள்ள கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும்னு மனதார நீங்கள் சிவபெருமானையும் பெருமாளையும் வந்து வேண்டிக்கோங்க. பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கணும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் நீங்கணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதில் ஒரு கிராம்பை நீங்கள் உங்களுடைய ஹாலில் வந்து வைங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர நல்லவங்களாகட்டும் கெட்டவங்களாகட்டும் வந்த உடனேயுமே நம்மளுடைய வரவேற்பறை, அதாவது ஹாலில் தான் வந்துட்டு நம்ம அவங்கள உட்கார வைப்போம். அவங்க ஒரு சில நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்களையும் வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. சில கஷ்டமான அவங்களுடைய அனுபவங்களையும் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. அவங்க சொல்கிறதுல சில எதிர்மறையான வார்த்தைகள் இருந்துச்சு, வாக்கியங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்து நமக்கே தெரியாமல் நம்ம வந்து இம்பேக்ட் பண்ணோம். நம்ம வீட்லேயும் அந்த வார்த்தைகளுடைய அந்த இது வந்து பரவிடும், சரிங்களா? அதனால் நம்ம ஹாலில் வந்து ஒரு கிராம்பு வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ ஹாலில் ஷோகேஸ் இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் வைக்கலாம். டேபிள் இருக்குது, டிவி ஸ்டாண்ட் இருக்குது அப்படிங்கும்போது அங்கேயும் நீங்கள் வைக்கலாம். இது பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரியற மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் நம்ம ரகசியமாக செய்யும் போது தான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இது கிராம்பு சின்னதாக இருக்கிறதுனால பொதுவாக யார் கண்ணுக்கும் வந்து அப்படி டக்குன்னு தெரிஞ்சிடாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஒரு டிவி ஸ்டாண்டுனா கொஞ்சம் உள்ளதள்ளி வைக்கலாம். இல்லை அங்கே ஏதாவது ஒரு டப்பா இருக்குதுன்னா அதுக்குள்ளே போட்டு உள்ளதள்ளி வைக்கலாம். ஷோகேஸ்க்குள்ளே ஏதாவது படத்துக்கு பின்னாடி வைக்கலாம். இந்த மாதிரி வந்து வைக்கலாம். ஸோ நம்ம வந்து முதல்ல வைக்க வேண்டிய இடம்னு பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டு ஹாலில் வரவேற்பு அறையில் வந்துட்டு வைக்கணும். எந்த இடத்துல வேணாலும் நம்ம வைக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஒரு கிராம்பு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய படுக்கை அறை, அதாவது தென்மேற்கு மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம், சவுத் வெஸ்ட் கார்னர். இது வந்து குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே தான் நம்ம பீரோலாம் வைப்போம், பணம் சேர்த்து வைப்போம், எல்லாமே பண்ணுவோம். பெட்ரூமும் வந்து இங்கே தான் இருக்கும். இப்போ கணவன் மனைவி ஒன்றாக தூங்கக்கூடிய இடம்னு பார்க்கும்போதும் இதுதான். இப்போ இந்த இடத்துல ஒரு கிராம்பு வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்போ அங்கே லாஃப்ட் இருக்குது, அதாவது மேலேயே சின்னது இந்த லாஃப்ட் இருக்கும் இல்லையா, அங்கே இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கிட்ட வைக்கலாம். இல்லை அப்படியே வந்து ஓப்பனாக தான் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வைக்கலாம். இல்லைன்னா அந்த இடத்துல பீரோ வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பீரோக்கு மேலே லைட்டாக தொடச்சி விட்டுட்டு நீங்கள் அங்கே வந்து வைக்கலாம். இல்லை ஜன்னல் இருக்குது அப்படின்னாலும் ஜன்னலில் வந்து வைக்கலாம். மொத்தத்தில் தென்மேற்கு மூலை சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரே ஒரு கிராம்பை நம்ம வைக்கணும். இதை வைப்பதன் மூலமாக பணவரவில் இருக்கிற தடைகள் வந்து நீங்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் நல்லா வந்து ஒற்றுமையான தம்பதியினராக வந்து இருப்பாங்க. வீட்டில் சண்டை சச்சரவு இல்லை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு கிராம்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டினுடைய சமையலறையில், இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சமையலறையில் தானே கிராம்பு எல்லாமே நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருக்குறோம், இதுக்கு தனியாக வைக்கணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. இப்போ சமையலறையில் நம்ம வச்சுருக்கிறத அது பொதுவாக நம்ம வச்சுருக்கிற மாதிரி தான். பரிகாரத்துக்குன்னு நம்ம வைக்கும்போது நான் சொல்கிற முறையில் நீங்கள் வைக்கும்போது தான் அதுக்குண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் சமையலறையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கிராம்பை நீங்கள் அப்படியே வந்து மறைச்ச மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. இதன் மூலமாக நமக்கு தனம் தானியம் ரெண்டுமே வந்து பெருகும்னு சொல்லலாம். மேலும் சமையல் அறையில் தான் நம்ம ஒரு சில புலம்பல்கள் வந்து பண்ணுவோம். யாரையாவது திட்டுறதுனாலும் சரி, சாமானத்தை போட்டு அவங்க மேலே இருக்கிற கோவத்தை காட்டுறதா இருந்தாலும் சரி, சிலதெல்லாம் வந்துட்டு நம்ம பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரி நம்ம ஏதாவது சொல்லி அது வந்து பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல வந்துட்டு ஒரே ஒரு கிராம்பை வந்து வைக்கிறோம். இப்படி 3 இடம், ஹால், நம்மளுடைய கிச்சன், படுக்கை அறை, இந்த 3 இடத்துலையும் கிராம்பு வந்து வச்சுருங்க. இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் இருக்கட்டும். 15 நாட்கள் கழித்து நீங்கள் இந்த கிராம்பை ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி வீடு முழுக்க காட்டி விடலாம். இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். இந்த 15 நாட்களுமே நல்ல ஒரு வித்தியாசம் உங்கள் வீட்டில் ஏற்படுறத கண்கூடாவே வந்து நீங்கள் பார்த்து உணர்வீங்க. ஏற்கனவே இந்த பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். அந்த சமயத்தில் நீங்கள் செஞ்சு ரிசல்ட் கிடைக்கலனா கூட சக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக 100% பலன் உறுதி. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.